அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில வன்னியர்கள், பட்டியலின மக்கள், சிறுபான்மை மக்கள் இவர்களுடைய வாக்குகள் மட்டும்தான் திமுகவுக்கு வேணும். இவர்களுக்கு முன்னேற்றம் செய்வதற்காக எந்த திட்டமும் திமுக செய்யவில்லை. வன்னியர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, பட்டியலின மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, சிறுபான்மை மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இது நான் பகிரங்கமா நான் சொல்லுவேன், பகிரங்கமா நான் சொல்லுவேன். இதை மறுப்பதற்கு யாரால முடியாது. அப்படி இதை மறுக்கிறீர்கள் என்றால் ஒரு மேடையை போடுங்க, நான் வந்து பேசுறையா. நீங்க எந்த மேடை வேணா போடுங்க, நான் பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஏதோ திமுக சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாவலர். என்னையா செஞ்சீங்க உங்களுக்கு? அந்த இடஒதுக்கீடை கொடுக்க சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி, எங்களுடைய மருத்துவர் ஐயா தான். அதற்கு போராடினது மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா இல்லைன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்காது. அதற்கு பிறகு என்ன செஞ்சீங்க? இந்த சமுதாயங்கள் முன்னேற்றத்துக்கு என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இந்த மக்கள் உங்களுக்கு வாக்குகள் மட்டும்தான் போடணும், வாக்கு வங்கி, ஓட் பேங்க். ஆனா இந்த மக்கள் முன்னேறக்கூடாது, படிக்க கூடாது, வேலைக்கு போக கூடாது, இவர்களுக்கு சலுகைகள் கொடுக்க கூடாது. அதுல தெளிவா இருக்கிறாங்க திமுக, தெளிவா இருக்கிறாங்க.